சும்மா நீங்கள் அப்படியே கேஷுவலாக அப்படியே பேசிட்டு இருங்க சார். எதையாவது லயன்ஸ் கிளப் பற்றி அப்படியே பேசுங்க.
பின்னாடி வந்து உட்கார. ஆ ஆ ரைட், ஓகே சார். இங்க பாருங்க சார்.
பேசட்டுமா கவர்னரா?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த இயக்கம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஏழு ஆண்டுகளாக சேவை ஒன்றுக்காகவே தோற்றுவி சிக்காகோ நகரில் மெல்வின் ஜோன்ஸ் என்பவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தோற்றுவிச்சார். இந்த இயக்கம் வந்து இன்னைக்கு வரைக்கும் சர்வீஸ் தொண்டும் தோழமைக்காக உறுப்பினராக இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். அதே மாதிரி இன்னைக்கு இந்த சங்கம் வந்து தூத்துக்குடி லயன் சங்கம், தூத்துக்குடியில் முதன் முதலாக தோற்றுவித்த சங்கம். இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு அறுபத்தாறு ஒரு சங்கம் தான் தூத்துக்குடி லயன் சங்கம் தான். அதில் வந்து இன்னைக்கு இந்த சங்கத்திற்கு நமது இந்த மாவட்டத்துடைய சிறந்த மருத்துவர், முன்னாள் ஆளுநர் டாக்டர் பி என் கதிரேசன் அவங்க வந்திருக்காங்க. அவங்க அவங்க தான் இந்த சங்கத்துக்கு உண்மையிலேயே இந்த தூத்துக்குடி லயன் சங்கத்துக்கு பெருமை. அந்த பெருமை வந்து எங்கள் மாவட்டத்துக்கும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் நமது முன்னாள் ஆளுநர் டாக்டர் அவர்களை இந்த நேரத்தில் நான் பாராட்டுகிறேன். தொய்வு இல்லாமல் அறுபத்தாறு ஆண்டுகளாக சேவை செஞ்சுட்டு இருக்குன்னா உண்மையிலே இதனுடைய ஒற்றுமை தான் காரணம். எந்த
மீட்டிங் வந்து சிறப்பித்த அனைவருக்கும் இந்த
உடனடியாக பதில் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சிறந்த கேபினட் செக்ரட்டரி என்றே சொல்லலாம். அவர்களை மேடைக்கு அழைப்பதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி. Doctor P N Kathiresan P M J F அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
Proudly aloft in the
விருந்தினர்களையும் ஆளுநர் பெருந்தகை மேடையிலே வீற்றிருக்கின்ற அரிமாட்டுகள் அனைவரையும் வரவேற்பதற்காக எங்களது ஆற்றல்மிக்க தலைவர் லயன் பி சுரேஷ் அவர்களை.
ஆஃப் தூத்துக்குடி கவர்னர் ஆனுவல் விசிட்டிற்கு வந்திருக்கும் எனது தாய் கழகத்தின் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மற்றும் அனைத்து இதர உறுப்பினர் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினராக அண்ணன் பிஎம்ஜேஎஃப் கவர்னர் திரு ஐயாதுரை அண்ணாச்சி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். முதலாம் துணை ஆளுநர் P M J F doctor H Shahjahan Lion Y Vetriselvan P M J F அவர்களையும் வருக என வரவேற்கிறேன்.
மற்றும் வந்திருக்கும் எனது கிளப் தாய் கிளப்பின் ஆசான் மற்றும் கேபினட் செக்ரட்டரி அட்மின் திரு லயன் ஏ முருகன் அவர்களை வர வரவேற்கிறேன். Cabinet treasurer lion advocate K Ramasamy M J F அவர்களை வரவேற்கிறேன்.
We had a diabetes camp on that day and we had a eye camp also sponsored by.
மாதமும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சர்வீஸ் ப்ராஜெக்ட் எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தோழமை அப்படிங்கிறது எனக்கு இந்த லயன்ஸ் கிளப்பில் நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக இருக்கிறேன். தோழமைங்கிறது எனக்கு எப்படி இந்த லயன்ஸ் கிளப்பில் வந்ததுன்னா, இப்போ கன்னியாகுமரி நான் ஏதோ என் வேலை சம்மந்தமாகவோ இல்லை பர்சனல் சம்மந்தமாக கன்னியாகுமரி போனோன்னா உடனே எனக்கு ஃபோன் அடிக்கணும்னு தோன்றது லயன் எஸ் நெஸ்டர் தான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருநெல்வேலி வந்தோம்னா நான் வந்து வேலைக்கு முன்னாடி போனோம்னா வேலைக்கு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து நம்ம திரும்ப தூத்துக்குடி ரிட்டர்ன் ஆயிடுவோம். ஆனால் இப்போ திருநெல்வேலி போனால் குறைஞ்சது ஒரு மூணு லைன் மெம்பருக்காவது ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிறீங்க, எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசிட்டு தான் வருவேன். அதே மாதிரி அந்த பக்கம் போனோம்னா இந்த வருஷம் தான் எனக்கு பழக்கமானாப்புல லயன் குட்டி என்கிற சுப்பிரமணியன் இப்போ ரீசெண்டாக ரீஜனல் மீட் நடத்தினாப்புல. எனக்கு ரீஜனல் மீட்டுக்கு முன்னாடி தான் அவர் பழக்கமானாப்புல. ஆனால் சொன்ன சொன்னால் நம்ப மாட்டீங்க, வாரம் வாரம் ஒரு தடவை ஃபோன் பண்ணி அண்ணா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்கள் கிளப் எப்படி போயிட்டுருக்குது, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு அவ்வளோ தூரம் வந்து தோழமையாக வந்து விசாரிக்கிறாப்புல. அதனால் நிறையா பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, லயன்ஸ் கிளப்பு போகிறீங்களே, லயன்ஸ் கிளப்பில் என்ன நடக்குது, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது. சேவைங்கிறது மாதம் மாதம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சேவையை தாண்டி தோழமைங்கிறது கண்டிப்பான முறையில் லயன்ஸ் கிளப்பில் வந்து இருக்குது. அது வந்து நான் ஒரு மூணு வருஷத்துக்கு.